Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி நாட்டு எப்படி வந்து ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், நாட்டுக்கு வந்து தேவையான அளவு துணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர் அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து ரெண்டு பக்கம் நம்ம அட்டாச் பண்ணுறதுக்கான அளவு. ஒரு மீட்ரு எடுத்து ஃபஸ்ட் வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. நாட் வந்து நம்ம நம்ம வந்து ரொம்ப லென்த்தியாக தைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம திருப்பும்போது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அதை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திருப்பும்போது ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். கரெக்டாக நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கைடில் வந்து சிங்கிள் கைடு அளவு கரெக்டாக நீங்கள் வந்து வச்சுக்கோங்க அளவு. அந்த சிங்கிள் கைடு அளவு கேப் விட்டு நம்ம தைச்சோம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஒரே ஈவனாக இருக்கும் நாட் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது ஓப்பனில் வச்சு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ முடிக்கும்போது நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். இந்த எண்டிங்கில் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அங் அந்த கார்னரில் நல்லா கட் பண்ணிட்டோம். அந்த தையலுக்கு ஒட்டி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் அந்த கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து ஒரு குச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு நம்ம குச்சி எடுத்துட்டு நம்ம இந்த நாட்டை வந்து திருப்ப போகிறோம். நம்ம ஸ்டிச் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணது பக்க பக்கமாக எடுத்துட்டு நம்ம இந்த குச்சியை வச்சு உள் பக்கம் விட்டு இந்த மாதிரி திருப்பணும். இப்படி திருப்பும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக அழகாக வந்து இந்த நாட் வந்து திருப்பிடலாம். நீங்கள் எவ்வளோ மெலிசாக தைச்சாலுமே உங்களுக்கு அந்த நாட் வந்து ரொம்பவே அழகாக வந்து வந்துடும். பாருங்கள், இப்படி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது தான் நம்மளுக்கு நாட் வந்து மெலிசாகவும் அழகாகவும் கிடைக்கும். நீங்கள் ஒரே ஃபுல்லாகவே வந்து ஒரே நாட்டாக தைக்கும்போது உங்களுக்கு அதை வந்து திருப்புறத்துக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கு திருப்புறத்துக்கு கஷ்டமாக இருந்தாலே நடுவுலையே நம்ம வந்து அந்த நாட்டு வராமல் போயிட்டு அது அப்படியே பிரேக் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி ஃபஸ்ட்லேருந்து தைக்கிற மாதிரி தான் இருக்கும் வேறு கிளாத் எடுத்து. அதனால தான் வந்து இந்த ஐடியா வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு மீட்ரு அளவு துணி எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு நாட்டையும் தனித்தனியாகவே கட் ப இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி திருப்பிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ மெலிசாக வந்திருக்குன்ட்டு. இந்த மாதிரி மெலிசாக இருக்கும்போது தான் நம்மளுக்கு நாட் பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக நீட்டாக டீசெண்டாக இருக்கும். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.